சும்மா சும்மா வந்து நிற்கிறீங்க.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, மண்டபம் வடக்கு கடற்கரையில் நடந்துக்கிருந்த உயிர் நண்டு ஏலம் தாங்க பார்க்க போகிறோம். என்னடா எல்லா நண்டுமே செத்து கிடக்குது, உயிர் நண்டுன்னு சொல்றியா அப்படின்னு தானே உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும். அதாவது இந்த உயிர் நண்டு போட்டில் வரும்போதே பார்த்தீங்க அப்படின்னா, மீனவர்கள் அந்த நண்டுக்கு ரெண்டு கால்லையுமே வந்து லப்பர் பேண்ட் போட்டுருவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அதை வந்து ஒரு கேனுக்குள்ளே போட்டு வச்சிருப்பாங்க. அந்த கேனில் வந்து நிறையா நண்டு இருக்கும்போது மாற்றி மாற்றி கடிச்சிக்கிறோம். அதே மாதிரி இந்த மாதிரி இறக்கி கொடுக்கும்போது அவங்களோட சேல் பண்ணுறவங்கள கையையே கடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையுமே வந்து லப்பர் பேண்ட் போட்டு வச்சிருப்பாங்க. இந்த உயிர் நண்டு ஏலத்தை தான் நம்ம இன்னைக்கு ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அதே மாதிரி இடையில வந்து நிறையா க்ரௌடு இருந்துச்சு. அங்கிட்டு ஒரு பக்கமாக மீன் ஏலம் போய்க்கு இருந்துச்சு, இந்த பக்கமாக வந்து நண்டுகளை வந்து வந்து கொட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ பயங்கரமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த ஒரு நண்டு ஏலத்தை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஃபஸ்ட் டைம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம்.
2080, 2080 ரூபா, 2080. கேளுங்கண்ணே, 2050. அண்ணே, அண்ணே, நீங்க கேளுங்க. 2050, 2050 ரூபா, 2050 ரூபா. அங்கேயே வாக்காம நீங்க கேளுங்க. 2050 ரூபா, 2050 ரூபா, 2050 ரூபா, 2080, 2050 ரூபா, 2050 ரூபா. அண்ணா, நீங்க கேளுங்க. 2050 ரூபா, 2050, இல்லை, 2050 ரூபா, 2050 ரூபா. நீங்க கேளுங்கண்ணே. அவருக்கு காசு கொடுத்தாரு. 2050 ரூபா. அதான் அவருக்கு காசு கொடுத்தாரு. 2050 ரூபா, 2050 ரூபா, 2050 ரூபா. அண்ணா, நீங்க கேளுங்க. 2050 ரூபா, 2050, 2050 ரூபா, 2050 ரூபா, 100 ரூபா, 2100 ரூபா, 2150 ரூபா, 2200 ரூபா, 2200 ரூபா, 2200, 200 ரூபா, 2250 ரூபா, 250 ரூபா, 2250 ரூபா, 2250, 2250 ரூபா, 2250 ரூபா, 300 ரூபா, 2250 ரூபா, 2250 ரூபா, விட்டுவா? 2280, 2250 ரூபா, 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 2050 ரூபா.
தம்பி, அனுவர் தம்பி.
1200, 250, 300, 300, 350, 400, 500, 1500 ரூபா, 1500 ரூபா, 1500 ரூபா, 550, 600, 650, 650, 700, 1750, 800,
1000, 1000, 1000, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000, 1000,
1850 ரூபா, ராடு.
1000 ரூபா, 1000, 1000, 1000,
1850 ரூபா, 1950, 1950,
1000 ரூபா, 1000 ரூபா, 1000, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000,
2050, 2050, 2050, 2050, 2050, 2050, 2050,
1000, 1000, 1000, 1000, 1000 ரூபா, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000,
2250, 2250, 2250, 2250,
1000 ரூபா, 1000, 1000, 1000, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000, 1000, 1000 ரூபா, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000.
2250, 2250,
ஏய், நண்டு, நண்டு, நண்டு. ஏய், நண்டு, நண்டு, நண்டு.
1700 ரூபா ஐயா.
வாங்க வாங்க, நண்டியாவரி நண்டியாவரி நண்டியாவரி.
Live live live.
சும்மா சும்மா வந்து நிற்கிறீங்க.
இதை பாருங்க, நண்டை பாருங்க.
பரப்புங்க பரப்புங்க பரப்புங்க.
சீனி.
இல்ல பச்சை.
மீனவர்களுக்கு இங்க நிறைவாக ஒண்ணும் இல்லை. நமக்குள்ள ஆதரவான வார்த்தைகள் மட்டும். எல்லாம் உயிர் பீஸ் தான்.
இந்த மாதிரி ஜாமான பட்டு போயிடும் செய்து நான் வாங்கி தரேன் உனக்கு.
சும்மா.
1300, 1300, 300, 300, 1300, 1300, 1300, 1300.
மக்களே, காலையில் 6 மணிலேருந்து பிடிச்சிட்டு வந்த நண்டுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, இந்த உயிர் நண்டுகளை இந்த மாதிரி கடற்கரையில் வரிசைக்கு அடுக்கி வச்சு நிறைய நண்டுகளை வந்து ஏலம் போட்டுக்கிருந்தாங்க. நிறைய பேர் வந்து வெளியூர்லேருந்து வியாபாரிகளும் வந்து வாங்கி போயிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ மூலியமாக தான் உங்களுக்கு இந்த மாதிரி நண்டு வியாபாரம் பண்ணுறதை பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்க. ஏன்னா வந்து அடுத்தடுத்த வீடியோ போடும்போது நமக்கு இன்னும் நிறைய விஷயங்களை வந்து எடுத்து சொல்லணும் அப்படின்னு ஆர்வமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ கண்டினியூ பண்ணி கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ டாட்டா, அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். Bye bye.